பிரான்சில் கோடை காலத்தில் மேற்கொள்ளப்படும் நேர மாற்றம் நள்ளிரவு மாற்றம் அடையவுள்ளது. நாளை நள்ளிரவு இந்த நேர மாற்றம் பதிவாகிறது. அதிகாலை இரண்டு மணிக்கு நேரத்தினை ஒரு மணி நேரம் அதிகமாக மூன்று என மாற்ற வேண்டும். பிரான்சில் வசந்த காலத்திற்கு மாறுவதால் மக்கள் தங்களின் ஒரு மணி நேர தூக்கத்தை இழக்க நேரிடும். மக்களின் தூக்க பிரச்சினைக்கு இடையூறு உட்பட உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நடைமுறையால் ஒரு மணித்தியாலம் முன்னரே மக்கள் எழும்பிவிட வேண்டிய நிலைமை உள்ளமையினால் இது தூக்கத்தையும் உடல் நலத்தையும் கடுமையாக பாதிக்கும் என நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். மருத்துவர்களை பொறுத்தவரை உயிரியல் கடிகாரத்தின் தாக்கம் மிகவும் உண்மையானது என குறிப்பிட்டுள்ளனர். குளிர்காலத்திலிருந்து கோடை காலத்திற்கான இந்த நேர மாற்றம் தூக்கம் தொடர்பான பிரச்சினைகளை அதிகரிக்கிறது என நரம்பியல் நிபுணர் தெரிவித்துள்ளார். இதனால் மக்கள் உறங்கும் நேரத்தில் பதினைந்து நிமிடங்களை அதிகரிக்க வேண்டும் என அவர் பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளார். அத்துடன் இந்த நேர மாற்ற முறையை முடிந்த அளவு விரைவில் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என அவர் கூறியுள்ளார். நீண்டகால நோய் பாதிப்புகள் ஏற்படுத்தும் இந்த முறையை நீக்கினால் சிறந்ததென அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நேர மாற்றத்தினை இல்லாமல் செய்வது தொடர்பாக கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு கருத்து கணிப்பு ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. அதில் எண்பத்து நான்கு சதவீதமான மக்கள் ஆதரவு வாக்கு செலுத்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.